அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் நாற்பத்தி எட்டாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். அன்னை தன் வயிற்றில் புசித்த அக்குணமாய் ஆக்கையும் பொறியும் மனமும் மன்னிடும் பின்னும் அப்புசிப்பின் மேல் மிகவும் வாஞ்சை உற்று அருந்தியே மேலும் உண்ணலும் பொறியும் உடலும் இம்மூன்றும் ஒத்திடும் என தெளிந்துணர்ந்து தன்னதுள்ளவையில் உரு ருசி திருப்தி தனில் வைராகமேயாகும். இந்த பாடல் ஒரு அன்னையானவள் ஒரு குழந்தையை வயிற்றிலே சுமந்திருக்கும் பொழுது எந்த உணவை உண்ணுகிறாளோ அந்த உணவின் மீது அந்த குழந்தை பிறந்த பின்னும் அதன் மீது ஒரு இச்சை ஏற்பட்டு அதையே உண்டு மகிழும். அதற்கு தகுந்தாற் போலவே அந்த குழந்தையின் குணமும் அமைந்துவிடும். அதை போல என்று ஒரு உவமையை கூறி இந்த சுத்தவத்தைக்கு மேலேறுவதற்கு தேவையான உணவு என்று கூறி, குறிப்பாக அது உணவை கூட கூறவில்லை. அது மீண்டும் அதில் அந்த ஏற்கனவே நாற்பத்தி மூணாவது பாடலில் உருவம் உபயம் அருவம் என்று உருவம் ருசி திருப்தி என்கின்ற அந்த அருவ புசிப்பை எல்லாம் விளக்கி கூற முயற்சிக்கிறது. சரி, பாடலுக்குள் செல்வோம். அன்னை தன் வயிற்றில் புசித்த குணமாய் ஆக்கையும் பொறியும் மனமும் என்பது, அன்னையானது ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுது புசித்த குணமாய் ஆக்கையும் பொறியும் மனமும். இங்கே ஆக்கையும் பொறியும் மனமும் என்பது உடல், பொறி, மனம் இவற்றை குறிக்கிறது. ஆக்கை என்றால் உடல். ஆக அடுத்த வரி மண்ணிடும் பின்னும் அப்புசிப்பின் மேல் மிகவும் வாஞ்சை உற்று அருந்தியே மேலும். அதாவது மண்ணிடும் என்பது மேலே சொன்ன உடல், பொறி, மனம் மூன்றும் விளங்கிடும் என்பது. அதாவது வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு அந்த தன்மை விளங்கி இருக்கும் என்பது. பின்னும் என்பது, பின்னும் என்றால் குழந்தை பிறந்த பின்பு. அப்புசிப்பின் மேல் மிகவும் வாஞ்சை உற்று அருந்தியே என்பது குழந்தை பிறந்த பின்பு அந்த குழந்தையானது இங்கே அப்புசிப்பின் மேல் மிகவும் வாஞ்சை, வாஞ்சை என்பது இங்கே ஆசை, பிரியம். ஆக அந்த தன்மையான உணவின் மீதே பிரிமி பிரியம் ஏற்பட்டு உற்று அருந்தியே அதையே தேடி சாப்பிடும். மேலும் அதுக்கு அடுத்த வரி உண்ணலும் பொறியும் உடலும். உண்ணலும் என்பது இங்கே மனம், மனம் பொறி உடலும் இம்மூன்றும் ஒத்திடும். ஆக அந்த உணவு இது எது தேடி, அதாவது தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது எதை எது வேண்டுமோ மூன்றில் எது வேண்டுமானாலும் சாப்பிட்டிருக்கலாம், அதுவே மீண்டும் தேடி சாப்பிடும். ஆக அது சாப்பிடுவதனால் அந்த குணத்துக்கு தகுந்தார் மாதிரியே ஒத்திருக்கும். அதாவது எது உடலும் பொறியும் மனமும் எல்லாம் அந்த உணவுக்கு எந்த குணத்தின் உணவு அதிகமாக உண்டிருந்ததோ அந்த குணத்துக்கு ஒத்ததாக இருக்கும் என தெளிந்துணர்ந்து என்பதை தெளிந்து உணர்வாயாக. தனதுள்ளவையில் நான்காவது வரி, தனதுள்ளவையில் உரு ருசி திருப்தி தனில் வைராகமேயாகும். ஆக எந்த ஒரு அனுபவம் ஏற்பட்டாலும் அந்த அனுபவத்தில் மூன்று பிரிவுகள் இருக்கின்றது. அந்த அனுபவம் ஏற்படுவதற்கு ஒரு உருவம் காரணமாக இருக்க வேண்டும். அந்த உருவத்திலே இன்ப துன்பங்கள் அதனுடைய விளைவு, அதற்கப்புறம் எது கூடுதலோ குறைவோ நமக்கு எது கிடைத்ததோ அதை வைத்து திருப்தி அடையக்கூடிய தன்மை மூன்றாவது. ஆகிய இந்த மூன்றில் தனில் வைராக்கியமேயாகும். ஆக இது மூன்றில் ஏதோ ஒன்றை முக்கியமாக எடுத்துக்கொண்டு மீதி இரண்டை விட்டுவிட வேண்டும். இங்கே வைராக்கியம் என்பது விட்டுவிடுவது, அது பாச வைராக்கியம் என்று சொல்வார்கள், பாசத்தை விட்டுவிடுவது என்று. ஆக சுத்தாவத்தையிலே பயணிக்க வேண்டியவர்கள் உருவத்துக்கோ ருசிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அருவ புசிப்பு என்று ஏற்கனவே நாற்பத்தி மூன்றாவது பாடலை விளக்கி உள்ளபடி எது கிடைக்கிறதோ அதிலே திருப்தி அடைய வேண்டும் என்கின்ற அதை மட்டும் வைத்துக்கொண்டு மீதி இரண்டையும் வைராக்கியமே ஆகும், வைராக்கியம் என்று விட்டுவிட வேண்டும் என்கின்ற இந்த முறையை பயன்படுத்தி சுத்தாவத்தைக்கு செல்ல வேண்டும் என்ற கருத்தை கூற விரும்புவதாக தோன்றுகிறது. மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.